ஜூன் ஜூலை என்றாலே நம் அனைவரது நினைவிற்கு வருவது குற்றால சீசன். சிலுசிலுவென காற்று, பட்டும் படாமல் வரும் சாரல், கண்ணுக்கு குளிர்ச்சியான இடங்கள், மனதை மயக்கும் வானிலை. இப்பிறவி இந்த சீசனுக்காகத்தானா என நம்மை எண்ண வைக்கும். அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் வரத்து, நாம் பார்த்திராத அரிய வகை பழங்கள், இது அனைத்தும் ஒன்று சேர்ந்ததுதான் குற்றால சீசன். தற்போது குற்றால சீசன் என்பதால் அரிய வகை பழங்களின் வரத்து அதிகரித்துள்ளது. சிறப்புமிக்க குற்றாலம் தென்காசி மாவட்ட மக்களுக்கு மட்டுமல்லாது சுற்றியுள்ள மாவட்டங்களில் இருக்கும் மக்கள் அனைவருக்கும் இயற்கை அன்னை தந்த ஓர் வரப்பிரசாதம் எனலாம். அதனால்தான் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்களில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களில் இருந்தும் குற்றாலத்திற்கு சுற்றுலா பயணிகள் வருகை புரிவர். நோய் தீர்க்கும் மூலிகை தண்ணீரிலும் ஆர்ப்பரித்து கொட்டும் அருவியிலும் குளித்து மகிழ்வர். இந்த அழகை நேரில் வந்து ரசிக்க முடியாமல் கடந்த ஒன்றரை வருடமாக கொரோனா தடுத்து நிறுத்தியுள்ளது. நோய் தொற்று காரணமாக குற்றாலம் செல்வதற்கும் அருவிகளில் குளிப்பதற்கும் தமிழக அரசு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்துள்ளது. அதனால் களையிழந்து காணப்பட்டுள்ளது குற்றாலம். இந்நிலையில் இந்த ஆண்டு குற்றால சீசன் தொடங்கியுள்ளது. குற்றால சீசன்களில் மட்டுமே கிடைக்கும் அரிய வகை பழங்களின் வரத்து அதிகரித்துள்ளது. ரம்டான், ஸ்டார் ஃப்ரூட், பன்னீர் கொய்யா, டிராகன் பழம், மங்குஸ்தான், மலை சீதாப்பழம், பேரிச்சம்பழம், துரியன் பழம், முட்டைப்பழம் உள்ளிட்ட பல வகை பழங்கள் வர தொடங்கியுள்ளது. எந்த வகை செயற்கை உரங்கள் போடாமல் இயற்கையாக விளையும் இந்த பழங்கள் ஒவ்வொன்றும் பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. ஸ்டார் ஃப்ரூட் நம் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைத்து நல்ல கொழுப்புகளை அதிகரிக்கும். டிராகன் பழம் புற்றுநோய் தடுப்பதோடு மட்டுமல்லாமல் பார்வை திறனை அதிகரித்து கொடுக்கும். மலை சீதாப்பழம் சிறுநீரக கோளாறுகள், குடல் மற்றும் தோல் தொடர்பான நோய்களை குணப்படுத்தும். ரம்டான் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கும். இப்படி குற்றாலத்தில் கிடைக்கும் ஒவ்வொரு அரிய வகை பழங்கள் மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. இதனால் இந்த ஆண்டு சீசனை சுற்றுலா பயணிகள் மட்டுமல்லாது இங்குள்ள பழ வியாபாரிகளும் மிகுந்த ஆர்வத்துடன் காத்திருந்தனர். ஆனால் ஊரடங்கு காரணமாக குற்றாலத்திற்கு சுற்றுலா பயணிகளை அனுமதிக்காததால் பழ வியாபாரிகள் சாலை ஓரங்களில் தற்காலிக கடைகள் அமைத்து அரிய வகை பழங்களை விற்பனை செய்து வருகின்றனர். அந்த வழியாக வரும் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வமுடன் பழங்களை வாங்கி செல்கின்றனர். ஒரு கிலோ ரம்டான் நானூறு ரூபாய்க்கும், குரியன் பழம் ஒரு கிலோ எண்ணூறு ரூபாய்க்கும், முட்டை பழம் ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கும், பேரிச்சம்பழம் ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபாய்க்கும், ஸ்டார் ஃப்ரூட் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
எது எப்படி இருந்தாலும் கடந்த வருடமும் இந்த வருடமும் குற்றால சீசனை அனுபவிக்க முடியாமல் போய்விட்டது என சுற்றுலா பயணிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.